நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் மலைவேம்பு மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மலைவேம்பு மரம். இதோட தாவரிய தாவரவியல் பேர் வந்து சைனா பெரின்னு சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் பஹாயன் சொல்லுவாங்க, மகாநீம்னு சொல்லுவாங்க. நீங்கள் பார்க்குறது மலைவேம்பு. இந்த மலைவேம்பு சாதாரண வேப்பம் மரத்தை விட கொஞ்சம் வேற்றுமையாக இருக்கும். இலைகள் பா பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு லேசாக சிறுசாக இருக்கும். மலை வே சாதாரண வேம்பு மரத்தை விட கருவேப்பிலை மாதிரி கொஞ்சம் சிறு இலைகளாக இருக்கும். பூக்கள் வேம்பு நிறத்தில் வேம்பு வேப்ப மரத்தில் வெள்ளை பூக்களாக இருக்கும். இதில் சிறிது நீலம் கலர்ந்த வெள்ளையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. காய்கள் மலைவேம்பு காய்களோட கொஞ்சம் பெரிய காய்களாக இருக்கும். இதில் இந்த மலைவேம்பில் சைனா பெரின்னு சொல்லக்கூடிய மலைவேம்பில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. நண்பர்களே, சைனா பெரின்னு சொல்லக்கூடிய இந்த மலைவேம்பு இலைகளை அரைச்சி சாறு எடுத்து ஒரு பத்து எம்எல் வரைக்கும் சாறு எடுத்து அதோட ஒரு ஒரு டம்ளர் நீர் விட்டு காய்ச்சி அது அதோட பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற வயிற்று வலியை இது சரி செய்யக்கூடியது. முறையற்ற மாதவிலக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸு இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, பெண்கள் மாதவிலக்கு நேரத்தில் மூன்றாவது நாள்லேருந்து ஐந்தாவது நாள் வரைக்கும் மூணு நாள் வரைக்கும் ஒரு சிறு நெல்லிக்காய் அளவு இந்த மலைவேம்பு இலையை அரைச்சி அந்த பசையை சாப்பிட்டுட்டு வரனால மாதவிலக்கு சீராக ஏற்படும். மாதவிலக்குனால் ஏற்படுற இடுப்பு வலி, வயிற்று வலி போன்ற தொந்தரவு தொந்தரவுகள் இருக்காது. முறையற்ற மாதவிலக்கை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மலைவேம்பை இலைகளை அரைச்சி பசையாக்கி அதோட சம அளவு ஒரு ரெண்டு கரண்டி மலைவேம்பு இலை பசை எடுத்திங்கன்னா அதோட ரெண்டு கரண்டி தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஒரு களி போல் கலந்து லேசாக அதை சூடு செஞ்சு தலைமுடிகளில் ஒரு பற்றா போட்டிருந்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால பேன்களை இது ஒழிக்கக்கூடியது, பொடுகை போக்குவது போக்கக்கூடியது.
முடி வளர்ச்சியை இது அதிகரிக்கக்கூடியது. இதே இதை மலைவேம்பு இலையை அரைச்சி சாறு எடுத்து அந்த சாறையும் ஒரு துணியில் நனைச்சி ஸ்கால்ப்ஸில் அந்த முடி வேர் உள்ள இடங்களில் அந்த சாறை தடவிட்டு வரனால பேன்கள் வேகமாக ஒழியும். நண்பர்களே, சைனா பெரின்னு சொல்லக்கூடிய இந்த மலைவேம்போட மரப்பட்டை ஒரு சிறு துண்டு ஒரு ரெண்டு கிராம்லேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட நீர் சேர்த்து கொதிக்க வச்சு ஒரு பத்து மிளகு இடித்து போட்டு நல்லா கொதித்ததும் தினசரி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சிறுநீரக கோளாறுகள் அனைத்தையும் இது சரி செய்யக்கூடியது. அதிகமாக சிறுநீர் வெளியேறுவதை இது குறைக்கக்கூடியது. சிறுநீரில் வெண்மையான வெண்மையாக வருவதை இது சரி செய்யக்கூடியது. இது வந்து ஒரு பூச்சிக்கொல்லியாகவும் செயல்படக்கூடியது. வாரத்தில் ஒரு தடவை இது இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வரனால வயிற்றில் உள்ள பூச்சிகள் வெளியேறும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் ஒரு ஒரு கிளாஸ் நீரிட்டு அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு மலைவேம்பு இலைகள் சேர்த்து ஒரு ஒரு கரண்டி வரைக்கும் நெல்லி வத்தல் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து மிளகு, ஒரு கால் கரண்டி சீரகம், இது ரெண்டையும் இடித்து போட்டு காய்ச்சி பாதியான வரைக்கும் காய்ச்சி வடிகட்டி குடிச்சிட்டு வரனால பெண் மலட்டுத்தன்மையை இது போக்கக்கூடியது. ஈரலுக்கு இது பலம் தரக்கூடியது. கற்களை இது கரைக்கக்கூடியது. உடலில் உள்ள நுண்கிருமிகளை இது வெளியேற்றக்கூடியது. பெண்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற இடுப்பு வலி, வயிற்று வலியை இது சரி செய்யக்கூடியது. மாதவிலக்கை சீராக்கக்கூடியது. ரொம்ப கசப்பான இந்த தீநீராக இருக்கும். அதனால் இதோட கொஞ்சம் தேன் சேர்த்து குடிக்கிறதுனாலும் தேன் சேர்த்து குடிக்கலாம். இதே கஷாயத்தை குடிக்கிறனால காய்ச்சலையும் இது சரி செய்யக்கூடியது. காய்ச்சலின் போது காலை மாலை இருவேளை குடிச்சிட்டு இருக்கனால காய்ச்சல் சரியாகும். நண்பர்களே, மலைவேம்பு இலை பசையை பசையோட சம அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து லேசாக சூடு செஞ்சு தலை அரிப்பு உள்ள இடங்களில், தலை தலை அரிப்பு, தலையில் சிரங்கு வந்திருக்கும், அப்படிப்பட்ட இடங்களில் ஓரிரு நாட்கள் போட்டுட்டு வரனால தலை சிரங்கு சரியாகும், தலை அரிப்பு சரியாகும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டு அதோட மலைவேம்போட இலைப்பசை கொஞ்சம் சேர்த்து அதோட எலுமிச்சை சாறு சேர்த்து சிறு தீயில காய்ச்சி கடைசியாக கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து வடிகட்டி வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை ஆறாத புண்களுக்கு போட்டுட்டு வரனால ஆறாத புண்கள் ஆறும். சேற்று புண்கள் போட்டுட்டு வரனால சேற்று புண்கள் சரியாகும். தொழுநோய் புண்களுக்கு போட்டுட்டு வரனால தொடர்ச்சியாக தொழுநோய் புண்களை இது ஆற்றக்கூடியது. உடலில் வெடிப்புகள் ஏற்படுற இடங்களில் போட்டு வந்ததுனால அந்த வெடிப்புகளை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, மலைவேம்பு இலைகள் மிகவும் கசப்பானவை. அதனால் இதை ஒரு சட்னியாக செஞ்சு ஒரு துவையலாக செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனாலையும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் விட்டு அதோட கொஞ்சம் உளுந்து ஒரு ரெண்டு கரண்டி வரைக்கும் உளுந்து போட்டு அதை சிவப்ப சிவப்பாகிற வரைக்கும் வறுத்து அதோட ஒரு நாலு பல் பூண்டு பற்கள் ஒரு ரெண்டு வரமிளகா சேர்த்து வதக்கி அதோட கொஞ்சம் புளி கருவேப்பிலை சேர்த்து அதையும் சேர்த்து வறுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மலைவேம்பு இலைகளை போட்டு நல்லா வதக்கி அரைச்சி ஒரு துவையலாக்கி தினமும் ஒரு வேளையாவது சாப்பிட்டுட்டு வரனால ஏப்பத்தை அது சரி செய்யக்கூடியது. பெருமூச்சு வரும் நிறைய பேருக்கு, அவங்களுக்கு சரி சரி செய்யக்கூடியது. தொடர் தொடர் ஏப்பத்தை சரி செய்யக்கூடியது. நா வறட்சியை இது சரி செய்யக்கூடியது. அதிக பித்தத்தினால் ஏற்படுற மூச்சு விடுவதில் ஏற்படுற சிரம சிரமத்தை இது சரி செய்யக்கூடியது. சுவையின்மையை இது சரி செய்யக்கூடியது. பசியின்மையை சரி செய்யக்கூடியது. செரிமானத்தை தூண்டக்கூடியது. நண்பர்களே, மலைவேம்போட வேர்பட்டை வேர்பட்டையை ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்து நீரிட்டு காய்ச்சி பால் கலந்து சிறு குழந்தைகளுக்கு வா வாரத்தில் ஒரு தடவை கொடுத்துட்டு வரனால வயிற்றுப்பூச்சிகளை இது வெளியேற்றக்கூடியது. இந்த மலைவேம்பு இலைகளை மைய அரைச்சி ஒரு துணிகளில் பரப்பி சொறி சிரங்கு உள்ள இடங்களில் கட்டிட்டு வரனால சொறி சிரங்கு சரியாகும். கட்டிகள் உள்ள இடங்களில் கட்டிகள் மேலே இதை கட்டி வச்சுக்கிறதுனால கட்டிகள் பழுத்து உடையும். நண்பர்களே, மலைவேம்பில் ஒரு ரெசின், ஒரு பிசின் மாதிரி ஒரு கம் மாதிரி வெளியில் வரும். அந்த பிசினை கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இரவு நேரங்களில் ஊற வச்சு ஒரு சிறு துண்டு அளவுக்கு ஒரு சுண்டைக்காய் அளவு இரவு ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியோடு சேர்த்து குடிச்சிட்டு வரனால பெண்களுக்கு மா மாதவிலக்கு நேரத்தில் ஏற்படுற வலியை இது போக்கக்கூடியது. கல்லீரல் மண்ணீரல் வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. மலேரியா காய்ச்சல் வராமல் இது தடுக்கக்கூடியது. நண்பர்களே, சாதாரண காய்ச்சல், மலேரியா காய்ச்சல், வைரல் காய்ச்சல் உள்ள நேரங்களில் ஒரு கைப்பிடி அளவு மலைவேம்பு இலைகளை எடுத்து நீரிட்டு காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால வெகு சீக்கிரம் காய்ச்சல் சரியாகும்.